வணக்கம் everyone, this is Johnpaul from Mariyan Kudil. I hope to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Friends, இந்த உலகம் உருவாக்கப்பட்டதுலேருந்து எவ்வாறு இயங்கிக் கொண்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. கடவுள் இந்த உலகத்தை படைச்சார், பாதுகாத்தார், வழி நடத்தி கொண்டு வருகிறார் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும். ஆனாலும் இந்த உலகத்தில் கடவுளுக்கு நிகராக ஒரு பங்கை வந்து யார் வந்து செயல்படுத்துகிறா, யார் வந்து உருவாக்குறா அப்படின்னு பார்த்தா பெற்றோர்கள். நீங்கள் தான். நீங்கள் தான் இன்றைய உலகமும் நாளைய உலகமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதையே முடிவு செய்ய முடியும். ஏன்னா குழந்தைகள் வந்து கருவறையில் இருக்கிறப்பயே வந்து அவர்கள் நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் வளர்றாங்க. அப்போ கருவறையில இருந்து அவங்க குழந்தை பருவம் முழுவதுமே நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ, நம்ம ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்களை சொல்லிக் கொடுக்குறோமோ, ஆக்கப்பூர்வமான ஒரு வார்த்தைகளை அவங்கள உருவாக்குறோமோ, அதே போல் அவங்க வந்து ஆக்கப்பூர்வமான செயல்களையும் ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளையும் பயன்படுத்துவாங்க மனிதர்களாக வரும்போது. ஆனால் அவர்கள் கருவறையில் இருக்கும் பொழுதோ அல்லது குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுதோ நம்மளுடைய வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும் பொழுது, நம்மளுடைய செயல்கள் அவர்களை காயப்படுத்தும் பொழுது, அவர்களும் இந்த சமுதாயத்தில் வளர்ந்து வரும் பொழுது வார்த்தைகளாலும் செயல்களாலும் காயப்படுத்துவார்கள். ஆக இந்த உலகம் உருவாக்கப்பட வேண்டும், முழுமையாக உருவாக்கப்பட வேண்டும் என்றால் அது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. கருவறையில் இருக்கின்ற உங்கள் குழந்தைகளை நீங்கள் எவ்வாறு பார்த்து கொள்கிறீர்களோ அதன் அடிப்படையில் தான் நாளைய உலகம் வடிவமைக்கப்படும். ஆம் நண்பர்களே, இதை பற்றிய தெளிவுகள் உங்களுக்கு வேண்டுமாயின் எங்களை தொடர்பு கொள்ளவும். மரியின் குடில், a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. நன்றி.